வேலியில போற ஓணானை வேட்டிக்குள்ள இழுத்து விட்ட கதையா போயிடுச்சு ட்ரம்புக்கு. சும்மா இருந்த சங்க ஊதி இஸ்ரேலையே நாசம் பண்ணிட்டான் நெதன்யாகு. முற்பகல் செய்த வினைதான் பிற்பகல் விளையும்னு இஸ்ரேலை வெட்டிச்சு சின்ன பண்ணமாகிடுச்சு. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகர்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா அம்மிக்கல்லையே தூள் தூளாக்கிடுச்சு ஈரான். பொதுவாகவே மனிதன் தனக்கோ தனது தன்மானத்துக்கோ தன்னை சார்ந்தவர்களுக்கோ ஏதாவது ஒன்று என்றால் பொங்கி எழுந்துருவான். அவன்தான் மனிதன். அப்படித்தான் ஈரானும் சொல்லி சொல்லி பார்த்துச்சு. உசுப்பேத்தி விட்ட ட்ரம்பும் கேட்கல, உயிர்களை கொத்து கொத்தா கொலை செய்த நெதன்யாவும் கேட்கல. அதான் அடிச்சு துவம்சம் பண்ணிடுச்சு ஈரான். இப்ப ட்ரம்பு குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு போரை நிறுத்த சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. வாடா வாடான்னு சொல்லி ஒரு வல்லவனோட மோதி வல்லரசு நாடே ஈரானிடம் வழுக்கி விழுந்துருச்சு. ஈரானும் பரிதாபப்பட்டு போரை நிறுத்திட்டாங்க. இனிமேலாவது ட்ரம்பும் நெதன்யாகும் இந்த பில்டப்பு பீலா விடுவதெல்லாம் நிறுத்திட்டு மக்களுக்கு என்ன நலத்திட்டம் செய்யலாம்னு யோசிச்சு அதை செயல்படுத்தட்டும். ஏன்னா வல்லவனுக்கு வல்லவன் இப்பூமியில் உண்டு. உறவுகளே, அப்பா டேக் எடுத்து முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு டேக்கு எடுக்கும்போது பல டேக்குகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பேசும்போது வாய் தவறி போயிடும், அதை திரும்ப எடுக்கணும், இதெல்லாம் நடக்கும். ஒரே டேக்லலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி தான் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைவில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள்லாம் வரும். அதனால தான் யாருமே அதிகமாக லைவ் போட மாட்டாங்க. நம்ம லைவும் போடுறோம், ஆனால் சில விஷயங்களை சரி பண்ணிக்கிட்டு போடணும். இந்த மாதிரி நீங்கள் வீடியோக்கள் பார்க்குறத விட இன்னும் அதிகமான முறையில் வந்து உங்களுக்கு வீடியோக்களை டெவலப் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கோம். அதற்கான முயற்சியிலையும் இறங்கியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மக்களோட உங்களுடைய ஆதரவு அதிக அதிகமாக இருக்குன்னு, அதோட இறைவனுடைய அருளும் இருக்குன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.